வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டர்ஸு. இந்த ஃபோல்டர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் நிறைய PDF Files வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். இந்த ஒவ்வொரு P D F ஃபைலையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கணும். நான் ஒவ்வொரு P D F ஃபைலாக ஓப்பன் பண்ணி பிரிண்ட் கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு டைம் அதிகமாக எடுக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த எல்லா P D F ஃபைலையும் செலக்ட் பண்ணி நான் ஒரு P D F ஃபைலாக மாற்ற போகிறேன். அதை எப்படி மாற்றுவீங்க, அதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ண முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பணம் கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பணமும் கட்ட வேண்டாம். ஜஸ்ட் ஒரே நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும். ஒரே நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடும் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா P D F ஃபைலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் கொடுத்துக்க முடியும். அது எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு உங்கள் Google Chrome web browser open பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா search Google or type U R L அப்படிங்கிற இந்த இடத்துல Merge P D F அப்படின்னு கொடுத்துக்குங்க. இல்லைனா P D F file Merge அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா I love P D F, small P D F, Adobe P D F, அடுத்து Merge P D F, P D F twenty four tools, இந்த மாதிரி நிறைய வெப்சைட் இருக்கும். நான் இந்த எல்லா வெப்சைட்டையும் நான் ஒர்க் பண்ணி பார்த்துட்டேன். அதில் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிடிஎஃப் டாட் காம் தான். இதை கிளிக் பண்ணிக்கிங்க. இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்முடைய ஃபைல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண சொல்லும். சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நம்முடைய ஃபைலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபைலை வேணால் நீங்கள் அப்லோ அப்லோட் பண்ணலாம். இதுவே மற்ற வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஃபைல் பதினஞ்சு ஃபைல் தான் எடுத்துக்கும். பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு இரநூறு முந்நூறு அப்படி எத்தனை ஃபைல் வேணால் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ண போகிறேன். ஃபைலை நீங்கள் எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேவ் பண்ணிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாக்குமெண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி ஃபைல் மெர்ஜ் பண்ணணும். இது முன்னாடி இருந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி மெர்ஜ் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை மட்டும்தான் நான் மெர்ஜ் பண்ணணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா நான் முந்நூற்றி ஒன்று இது மெர்ஜ் பண்ணணும். ஸோ அதனால் இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒவ்வொரு ஃபைலாக நீங்கள் செலக்ட் பண்ணுறனாலும் செலக்ட் பண்ணலாம். ஒவ்வொரு ஃபைலாக செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டில் கண்ட்ரோல் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் குறிப்பிட்ட ஃபைல் தான் பிரிண்ட் அவுட் எடுக்கணும், அதை மட்டும் செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி விட்டு விட்டு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா கீபோர்டில் ஷிஃப்ட் அமுத்திட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு எந்த ஃபைல்லேருந்து எந்த ஃபைல் வரைக்கும் வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபைலு, லாஸ்ட் இந்த ஃபைல் வரைக்கும் செலக்ட் பண்ணால் ஷிஃப்ட் அமுத்திட்டு நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு இங்கே வரைக்கும் செலக்ட் ஆயிரும். இல்லை எனக்கு எல்லா ஃபைலுமே செலக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கண்ட்ரோல் ப்ளஸ் ஏ கீபோர்டில் கொடுத்தோன்னே என்ன நடக்கும்னா எல்லா ஃபைலும் செலக்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைலும் செலக்ட் ஆயிடுச்சு. செலக்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் கொடுத்தீங்கன்னா கீழே ஓப்பன் ஆகிடும்.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் அப்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அப்லோட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வேகமாகவே ஆகும். மற்ற வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ஃபைல் கொடுத்துக்கிறேன் பாருங்க. இந்த எல்லா ஃபைலும் அட் அ டைமில் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்லோட் ஆகி முடிச்சிரும். பாருங்கள், இப்போ அப்லோட் ஆகி முடிச்சிருச்சு. அப்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த கடைசி ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுதான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஃபினிஷ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. எல்லா ஃபைலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ஃபைலாக மெர்ஜ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ டைம் தான் எடுத்துக்குன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் தான் எடுத்துக்கும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெர்ஜ் பண்ணி ஒரே ஃபைலாக கொடுத்துரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு பேஜஸை ஒரே நிமிஷத்தில் அப்லோட் பண்ணிச்சு, ஒரே நிமிஷத்தில் மெர்ஜ் பண்ணிடுச்சு. டவுன்லோட் பண்ணுறது அதே மாதிரி தான் ஒரே நிமிஷத்துக்குள்ளேயே டவுன்லோட் ஆயிடுது. எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல நடந்து முடிஞ்ச விஷயங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சுங்களா, மெர்ஜ் ஆகி ஒரே ஃபைலாக கிடச்சிருச்சா. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் இந்த ஒரே ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணிட்டு இந்த எழுபத்தி நாலு பேஜை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரே சிங்கிள் கிளிக்கில் பிரிண்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா நம்மளோட வேலையை எவ்வளவு எளிதாக்குது இந்த Merge PDF அப்படிங்கிறது புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்போ நம்ம ஒவ்வொரு ஃபைலாக போயிட்டு நம்ம கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பிரிண்ட் கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைமிங் வந்து எவ்வளவு ஆகும், ரொம்ப அதிகமாக எடுக்கும். இப்போ இது வந்து ரெண்டு பேஜ், இதே மாதிரி தான் எல்லா பிடிஎஃப்லையும் எனக்கு ரெண்டு ரெண்டு பேஜ் தான் இருக்குது. அப்போ இந்த ஒவ்வொரு ஃபைலையும் நான் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பிரிண்ட் கொடுத்துட்டு இருந்தேன்னா ரொம்ப அதிகமான டைம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டைமோட வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம், இந்த எல்லா ஃபைலையும் என்ன பண்ணோம், ஒரே ஃபைலாக மெர்ஜ் பண்ணிக்கிட்டோம். மெர்ஜ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு சிங்கிள் கிளிக்கில் பிரிண்ட் கொடுத்தா என்ன ஆகும், இந்த எழுபத்தி நாலு பேஜும் சும்மா சர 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 சரன்னு அடித்து பிரிண்ட் ஆகி வெளியில் வந்துடும். இப்போ புரிஞ்சுங்களா Merge PDF எதுக்காக அப்படிங்கிறது? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிஎஃப் ஃபைல் மெர்ஜ் பண்ணணும், மெர்ஜ் பண்ணுறதுல டவுட் இருக்குது, மெர்ஜ் ஆக மாட்டேங்குது அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து நம்முடைய யூடியூப் சேனலில் தினசரி அப்லோட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்முடைய சேனலுக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.